So doctor, pancreatitis symptoms என்னென்னு சொல்கிறீங்களா?
ஸோ symptoms ஸ்பெஷலாக pancreatitis அப்படின்னு சொன்னால் பேஷண்ட் கிளியராக சொல்லுவாங்க, இங்கே வலி வருது டாக்டர், நல்லா பின் முதுகு வலிக்கும், நைன்ட்டி வரைக்கும் ஓகே அப்படி சொல்லுவோம். பட் இவங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அந்த மாதிரி ரொம்ப ஹை ரேஞ்ச் போகும். Because அந்த கணையமே அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ டைஜஷனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒழுங்காக நடக்காது. ஏன்னா ஷார்ட் டைம் இன்டர்வல், இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் மூணு நாளாக தான் symptoms இருக்கும்.
ஸோ டாக்டர், alcohol குடித்தாதான் இது வரும்னு சொல்கிறீங்க. அப்போது natural drinks லைக் பனங்களெல்லாம் குடித்தா இது வருமா?
ஸோ எந்த விதமான alcohol, natural or man-made எது பண்ணாலுமே.
ஹலோ ஆல், லாஸ்ட் வீடியோவில் pancreatitisனா என்னன்னு இன் டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோவில் அதோட symptoms என்னன்னு பற்றி பேச நம்ம கூட டாக்டர் பிரீத்தி Mrinalini இருக்காங்க. ஸோ டாக்டர், pancreatitisஓட symptoms என்னன்னு சொல்கிறீங்களா?
ஸோ symptoms ஸ்பெஷலாக pancreatitis அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் pancreatitisஐ ரெண்டு வகையாக பிரிக்கலாம், அக்யூட் அண்ட் க்ரானிக். அக்யூட்னா ஷார்ட் டைம் இன்டர்வல், இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் மூணு நாளாக தான் symptoms இருக்கும். க்ரானிக் அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப வருஷமாக இல்லை ரொம்ப மாதமாக அடிக்கடி இந்த symptoms வந்துட்டு வந்துட்டு போகும். ஸோ இதுதான் மெயினாக ப்ராடாக கேட்டகரியாக we can split the disease into. Next symptoms என்ன அப்படின்னு எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா அப்பர் அப்டமின் பெயின், மேல் வயிறு வலி இருக்கும். அண்ட் அந்த வலி ரொம்ப ரொம்ப கிளாசிக்கலாக பார்த்தா முதுகுக்கு பரவும். ஸோ இது ஏன் அப்படின்னா கணையம் வந்து more of the back end of the, அதாவது பின்பக்கமாக இருக்குது நம்மளோட அப்டமினில். ஸோ அந்த வலி வந்து நல்லாவே பின் பின்பக்கம் ரேடியேட் ஆகும். பேஷண்ட் கிளியராக சொல்லுவாங்க, இங்கே வலி வருது டாக்டர், நல்லா பின் முதுகு வலிக்கும், எனக்கு வலி பரவுது அப்படின்வாங்க. Again indigestion, vomiting will be a very common இது. ஃபீவர் வரலாம். ஸோ ஃபீவர்லாம் வரும்போது it's it's acute stage more specifically. And அது தவிர்த்து வந்து ரொம்ப ஸ்டிக்கி ஸ்டூல்ஸ் இருக்கும். அதாவது மோஷன் போகும்போது ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா ஃபேட் digestion ஒழுங்காக நடக்காது இந்த பேஷண்ட்ஸ்க்கு. Because அந்த கணையமே அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ டைஜஷனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒழுங்காக நடக்காது. ஏன்னா அந்த கணையம் செக்ரீட் பண்ண வேண்டிய என்சைம்ஸ் எதுவுமே அது ப்ராப்பராக செக்ரீட் ஆகாது. So obviously this stool complaints can also be a problem. And patient check பண்ணி பார்க்கும்போது டேக்கிகார்டியான்னு சொல்லுவோம். அதாவது பல்ஸ் ரேட் வந்து பயங்கர ஹையாக இருக்கும். நார்மலாக பல்ஸ் ரேட் பார்த்தோன்னா செவன்ட்டி டு நைன்ட்டி வரைக்கும் ஓகே அப்படி சொல்லுவோம். பட் இவங்களுக்கு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி அந்த மாதிரி ரொம்ப ஹை ரேஞ்ச் போகும். So these are the classical symptoms of pancreatitis.
So doctor, alcohol குடித்தாதான் இது வரும்னு சொல்கிறீங்க. அப்போது natural drinks லைக் பனங்களெல்லாம் குடித்தா இது வருமா?
So பேசிக்காக எத்தனால் அப்படின்னு தான் ப்ராட் கேட்டகரி போட்டிருக்கோம். ஸோ எந்த விதமான alcohol, நேச்சுரல் ஆர் மேன்மேடு எது பண்ணாலுமே கண்டிப்பாக இது கணையத்தை அஃபெக்ட் பண்ணும்.
ஸோ இந்த வீடியோவில் pancreatitisஓட symptoms என்ன அண்ட் ஆல்சோ alcohol எடுத்தாலுமே சரி இல்லை natural drinks எடுத்தாலுமே சரி அது எப்படி pancreasஐ அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட டயக்னோசிஸ் என்னன்னு பார்க்கலாம்.
Stay tuned for the next video.